الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ووصينا الإنسان بوالديه إحسانا. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடியும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை அச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மனிதனை பல்வேறு வகையில் சிறப்புப்படுத்தி இருக்கிறார். மற்ற எந்த ஜீவராசிகளுக்கும் இல்லாத பல்வேறு சிறப்புகள் மனிதனுக்கு உண்டு. மற்ற ஜீவராசிகளுக்கு பிறப்பதற்கு முன்பே தந்தை என்கின்ற உறவு துண்டிக்கப்பட்டு விடுகிறது. சுயமாக இறை தேடுகிற வரை தாய் என்ற உறவு தொடர்கிறது. அதற்கு பிறகு அந்த உறவும் துண்டிக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் தாய் தந்தை உறவு என்பதை தாண்டி மனைவி மக்கள் என்கின்ற உறவை கடந்து பல்வேறு உறவுகளோடு சொந்த பந்தங்களோடு வாழுகிற ஒரு அழகிய அமைப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த வகையில் பெற்றோர்களுக்கும் நமக்குமான தொடர்பும் உறவும் எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை விளங்கும் வகையிலான ஒரு கருவை மையமாக கொண்டு இன்றைய ஜும்மாவுடைய உரையை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், அனிஷ்குர்லி வலிவாலிதை, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்பதாக தனக்கு அடுத்த இடத்தை பெற்றோர்களுக்கு அல்லாஹ் தருகிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, ஒவ்வொரு மனிதனுக்கும் நாம் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுமாறு வசியத்து செய்கிறோம் என்பதாக சொல்கிறான். பொதுவாக சொல்லுகிறோம் என்பதை விட, அறிவுரை செய்கிறோம் என்பதை விட, கட்டளையிடுகிறோம் என்பதை விட வசியத்து செய்கிறோம் என்கின்ற வார்த்தை அதீத முக்கியத்துவம் தரக்கூடியது என்பதாக அறிஞர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், வவஸ்ஸைனல் இன்சான இஹ்சானா. மனிதனுக்கு நாம் அவர்களின் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுமாறு வசியத்து செய்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். மற்றவர்கள் செய்த உதவிக்கு சில உபகாரங்களை செய்து அதை நிவர்த்தி செய்து விட முடியும், ஈடு செய்து விட முடியும். ஆனால் தன்னுடைய பெற்றோர்கள் நமக்கு செய்யக்கூடிய உதவிக்கு எந்த உபகாரம் செய்தாலும் சரி அதை ஈடு செய்யவே முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா யஜ்ஸி வாலிதுன் வாலிதஹு என்பதாக சொல்லுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொல்கிறார்கள். யமன் தேசத்தில் ஒருவர் இருக்கிறார். அவர் ஈமான் கொண்டு விட்டார். ஆனால் தன்னுடைய தாய்க்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி என்னை சந்திப்பதற்காக வேண்டி வரவில்லை. அவர் கர்ன் என்கின்ற கோத்திரத்தை சார்ந்தவர். அவருடைய உடலில் இந்த அடையாளம் இருக்கும். அவருக்கு வெண்குஷ்டம் இருந்தது, அது சரியாகிவிட்டது. ஆனால் ஒரு தீனார் அளவிற்கு அந்த வெண்குஷ்டம் அவருடைய உடலில் இருக்கிறது என்று அவருடைய பெயரை சொல்லி, அவருடைய ஊரை சொல்லி, அவருடைய கோத்திரத்தை சொல்லி, அவருடைய அடையாளத்தையும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்களை நீங்கள் கண்டால் உங்களுக்காக வேண்டி மன்னிப்பு கோருமாறு சொல்லுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நபி அவர்கள் சொன்னதிலிருந்து ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அவர் எப்படியாவது சந்தித்து விட வேண்டும் என்கின்ற ஆசை. எனவே எப்போதெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்வார்களோ அப்போதெல்லாம் யமனில் இருந்து வந்தவர்களிடத்திலே அந்த கோத்திரத்தை சொல்லி அந்த அடையாளத்தை சொல்லி விசாரிப்பார்கள், அவர்கள் வந்திருக்கிறாரா என்பதாக. இல்லை என்பதாக பல முறை சொன்னார்கள். ஒரு முறை அவர்கள் வந்ததாகவும் செய்தி வந்தது. உடனே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை சொன்னார்களோ அவர்களை அழைத்து எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருங்கள் என்பதாக சொன்னார். அப்போது அவர் அதிர்ச்சி ஆகிவிட்டார். எப்படிப்பட்டவர்கள் நீங்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் அவர்களினுடைய நெருக்கத்தையும் பெற்றவர்கள் நீங்கள். நீங்கள் என்னிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லலாமா என்பதாக சொன்னார்கள். அப்போது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியை சொல்லி, நீங்கள் உயர்ந்தவர்கள், எனவே நீங்கள் தான் எனக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார். இன்னொரு முறை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹஜ்ஜுக்கு வராங்க. யமனிலிருந்து இருந்து ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு வந்திருந்தார். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த அடையாளத்தெல்லாம் சொல்லி அவங்க வந்திருக்கிறாங்களான்னு சொல்லி கேட்டாங்க. இல்ல, அவங்க வரல, அவர் ஒரு ஓலை குடிசையில் வசித்துக் கொண்டிருக்கிறார் என்பதாக சொன்னாங்க. அப்படியா, அவருக்கு என்னுடைய சலாத்தை சொல் என்பதாக சொல்லி அனுப்பிவிட்டார்கள். அவர் இங்கிருந்து போனார். அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க, எனக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்பதாக. அவங்க சொன்னாங்க, நீதானப்பா எனக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்யணும், நீதானே ஹஜ்ஜுக்கு போயிருக்கிற என்பதாக சொன்னப்ப, இல்லை இல்லை, நீங்கள் தான் சிறந்தவர், எனவே நீங்கள் தான் செய்ய வேண்டும் என்பதாக சொன்னாங்க. அப்ப அவங்க கேட்டாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள சந்திச்சீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டான். ஆமா, அவங்க உங்களுக்கு சலாமும் சொல்லிவிட்டாங்க என்பதாக சொன்னாங்க. அவர்கள் தான் உவைசுல் கர்னி என்பதாக வரலாறுகளில் நாம் பார்க்கிறோம். அந்த உவைசுல் கர்னி என்ன பெரிய பேரறிஞரா? இல்லை. மார்க்கத்திற்கு பெரிய தியாகம் செய்தவரா? இல்லை. அவர்கள் செய்த ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற காலத்திலும் அவர்களை கூட சந்திக்க முடியாமல் தன்னுடைய தாய்க்கு பணிவிடை செய்த ஒரு சிறப்பை தவிர வேறு எந்த சிறப்பும் அவர்களுக்கு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? அந்த பாக்கியத்தை கூட தன்னுடைய தாயின் பணிவிடையால் தவறவிட்டவர் என்கின்ற சிறப்பை அடைந்த காரணத்தினால் தாய் தந்தைக்கு உபகாரம் செய்வது என்பது எவ்வளவு பெரிய சிறப்பிற்கும் மேன்மைக்கும் உரிய காரியம் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எப்பெல்லாம் ஹஜ்ஜுக்கு போவாங்களோ அப்ப தன்னுடைய தாய் தந்தையை சுமந்து கொண்டு யாராச்சும் ஹஜ்ஜுக்கு வருவாங்க. வீல் சேர் இல்லாத காலம் இல்லையா, சுமந்து கொண்டுதான் ஹஜ்ஜு செய்யணும். அந்த நிலையை பார்த்தால் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்களாம், என்னுடைய தாயும் தந்தையும் இப்படி இருந்திருந்தால் அவர்களை கூட நான் சுமந்து கொண்டு ஹஜ்ஜுக்கு கொண்டு வந்திருப்பேனே, அந்த பாக்கியத்தை நான் இழந்து விட்டேனே என்பதாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்களாம். நான் குராசானிலிருந்து என்னுடைய தாயை சுமந்து கொண்டு நான் ஹஜ்ஜுக்கு வர்றேன். அவங்களுக்கு முடியாது. அவர்களுக்கு தேவை ஏற்படுகிற போதெல்லாம் அவர்களுக்காக வேண்டி நான் உபகாரம் செய்கிறேன். அவர்கள் வருகிற வழியில் உறங்க வேண்டும் என்று சொன்னால் நான் விழித்திருந்து என்னுடைய மடியில் கிடத்தி அவர்களை ஓய்வெடுக்க உதவுகிறேன். நான் என்னுடைய தாய்க்கு செய்த உபகாரத்தை செய்து முடித்தவனாக ஆகுவேனா என்பதாக கேட்டார். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, உன்னை பெற்றெடுக்கிற நேரத்தில் உன்னுடைய தாய் உணர்ந்த வலிக்கு கூட இது நிகராகாது என்பதாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னாங்க. ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட இன்னொருத்தர் வந்து கேட்கிறார், என்ன அப்படின்னா, என்னுடைய தாய் இயலாதவர்களாக இருக்கிறாங்க, என்னுடைய தாய்க்கு எதுவுமே செய்ய முடியல, மலஜலம் தேவை உள்பட அனைத்திற்கும் என்னுடைய தாயை நான் சுமந்து செல்கிறேன். சிறு வயதில் என் தாய் என்னை சுமந்ததும் நான் இப்போது அவர்களை சுமப்பதும் சரியாகி விடுமா, ஈடாகி விடுமா என்பதாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் ஒருவர் கேட்கிறார். அதற்கு ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஈடாகாது. உன்னுடைய தாய் உன்னை சுமந்த போது நீ நீண்ட காலம் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் சுமந்தார். நீ உன்னுடைய தாயை சுமக்கிற போது அவர்கள் சீக்கிரம் போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் சுமக்கிறாய், எப்படி ஈடாகும் என்பதாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், தாய் தந்தைக்கு உபகாரம் செய்வதை விட சிறந்த ஒரு காரியம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஒருத்தர் ஜிஹாதுக்கு வந்துட்டார். வந்தவர் சொன்னாரு, போகாதன்னு சொல்லி என்னுடைய தாய் தந்தை அழுதார்கள் என்றாலும் வந்து விட்டேன் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மீண்டும் சென்று அழ வைத்து விட்டு வந்த உன்னுடைய தாய் தந்தையை நீ சிரிக்க வை, நீ ஜிஹாதில் கலந்து கொள்வதை விட அதுதான் சிறந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். இன்னொரு சகாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து கேட்டாரு, என்னுடைய தாய் தந்தைக்கு நான் பணிவிடை செய்ய வேண்டியது இருக்குது, நான் பணிவிடை செய்யவா ஜிஹாதிற்கு வரவா என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜிஹாதில் கலந்து கொண்டு வீர மரணம் அடைவதை விட உன்னுடைய தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வதே சிறந்தது, எனவே அதை செய் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.
மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தன்னுடைய தாய் தந்தையை அன்போடு பார்ப்பது ஒரு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜினுடைய நன்மையை பெற்றுத் தரும் என்பதாக சொன்னாங்க. அப்போ ஒரு சகாபி கேட்டாரு, அப்படி என்று சொன்னால் 100 முறை தன்னுடைய தாய் தந்தையை அன்போடு பார்த்தால் 100 ஹஜ் செய்த நன்மை கிடைக்குமா என்பதாக கேட்டார். 100 முறை உன்னுடைய தாய் தந்தையை பார்த்தாலும் 100 முறை ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும். அல்லாஹ் அதிகம் தரக்கூடியவன், மனப்பூர்வமாக தரக்கூடியவன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்று சொன்னால் தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வதை விட சிறந்த ஒரு அமல் ஒன்று இருக்க முடியுமா? ஒரு சகாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ், நான் என்னுடைய தொழுகையை மிகச் சரியாக நிறைவேற்றுகிறேன், நான் என்னுடைய நோன்பை மிகச் சரியாக நிறைவேற்றுகிறேன், நான் எனக்கு விதிக்கப்பட்ட ஜக்காத்தை மிகச் சரியான முறையில் நிறைவேற்றுகிறேன், எனக்கு என்ன கிடைக்கும் என்பதாக கேட்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உனக்கு சுவர்க்கம் கிடைக்கும் உன்னுடைய பெற்றோருக்கு நீ நோய்வினை செய்யாத வரை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். உன்னுடைய பெற்றோர்களுக்கு நோய்வினை செஞ்சிட்டேன்னு சொன்னா நீ தொழுக தொழுக வேலைக்கு ஆகாது, நீ வச்ச நோன்பு வேலைக்கு ஆகாது, நீ கொடுக்கிற தான தர்ம வேலைக்கு ஆகாது. நீ இந்த காரியத்தை செய்தால் உனக்கு சுவர்க்கம் கிடைக்கும், உன்னுடைய தாய் தந்தைக்கு நீ உபகாரம் செய்யும் வரை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் எல்லா அமல்களை விட சிறந்தது தாய் தந்தைக்கு உபகாரம் செய்வதும் பணிவிடை செய்வதும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முற்காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்றாங்க. பனி இஸ்ரவேலர்களின் காலம், அண்ணன் தம்பி இருவரும் இருவேறு பகுதிகளை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் மிகச் சிறந்தவர், இன்னொருவர் மிகவும் மோசமானவர். மிகச் சிறந்தவராக இருக்கிறாரே அவர் தன்னுடைய தாய் தந்தைக்கும் உபகாரியாக இருக்கிறார், அந்த மக்களுக்கும் உபகாரியாக இருக்கிறார். இன்னொருவர் இருக்கிறாரே அவர் மக்களுக்கு அநீதம் செய்து கொண்டு இருக்கிறார். ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த காலத்தில் வாழ்ந்த நபிக்கு அறிவிக்கிறான், இவர் நல்லவர், இன்னும் 3 ஆண்டுகள் தான் இருப்பார், இவர் கெட்டவர், இன்னும் 30 ஆண்டுகள் இருப்பார் என்பதாக. அந்த நபி அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், நல்லவர் என்று நாம் போற்றுகிறோமே அவர் இன்னும் 3 ஆண்டுகள் தான் இருப்பார், கெட்டவர் என்று தூற்றுகிறோமே இவர் 30 ஆண்டுகள் இருப்பார் என்பதாக அந்த நபி மக்களிடத்திலே சொல்லுகிறார். அப்போது மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், இவன் எங்களுக்கு அநியாயம் செய்கிறான், அக்கிரமம் புரிகிறான், அவனுக்கு 30 ஆண்டுகளை கொடுத்து இவர் தன்னுடைய பெற்றோர்களுக்கு உபகாரியாக இருக்கிறார், எங்களுக்கும் உபகாரியாக இருக்கிறார், இவருக்கு 3 ஆண்டுகளை தந்திருக்கிறாயே, இவனுக்கு 3ஆகவும் அவருக்கு 30ஆகவும் ஆக்கலாமே என்பதாக மக்கள் துஆ செய்கிறார். அப்போது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான், சரி, அவர் அவருடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்த காரணத்தினால் 3 என்பதை 30ஆக நான் ஆக்குகிறேன், 30ஆக இருந்ததை 3ஆக நான் குறைக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னான் என்கின்ற இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், உலகத்தில் வாழுகிற போதே நிறைவான செல்வத்தையும் நீண்ட ஆயுளையும் தரக்கூடியது பெற்றோர்களுக்கு பணிவிடை புரிவது.
வாழ்றப்ப மட்டும் இல்ல, மௌத்தா போற நேரத்துல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மலக்குமார்களின் வழியாக ஒரு செய்தியை சொல்லுவான். என்ன அப்படின்னா, யார் பெற்றோரை எரிச்சலூட்டிய நிலையில் மரணிக்கிறாரோ அவரிடத்தில் அந்த மலக்குமார்கள் வந்து சொல்லுவார்கள், உன்னுடைய பெற்றோர்கள் கோபமாக இருக்கிறார்கள், நீ எந்த நன்மை புரிந்திருந்தாலும் சரி அந்த நன்மைகள் உனக்கு பலனளிக்காது என்பதாக சொல்வார்கள். அதே போன்று யார் பெற்றோரினுடைய திருப்தியை பெற்ற நிலையில் மரணிக்கிறாரோ அவரிடத்திலே அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள், உன்னுடைய பெற்றோர்கள் உன்னை பொருந்தி கொண்ட நிலையில் நீ மரணிக்கிறாய், நீ எந்த பாவங்கள் புரிந்தாலும் உனக்கு மன்னிப்பு உண்டு என்கின்ற செய்தியை மரணிக்கிற நேரத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மலக்குமார்களின் மூலமாக சொல்லுகிறான் என்று சொன்னால், வாழுகிற போதும் சிறந்த வாழ்க்கையை வழங்குவது மட்டுமல்லாமல் மரணிக்கிற நேரத்தில் இந்த சுப செய்தியை பெற்றவராகவே இந்த உலகத்தை விட்டு போகிறார் என்றால், பெற்றோர்களின் பணிவிடையை விட அளப்பெரிய ஒரு அமலை சொல்லவே முடியாது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் தன்னுடைய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து உபகாரம் செய்து அவர்களின் திருப்தியை பெற்றிருக்கிறாரோ அவருடைய விசாரணையை அல்லாஹ் இலகுவாக்கி தருகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நாளைக்கு உயிர் கொடுத்து எழுப்பின உடனே எல்லாருக்கும் இருக்கிற கவலை என்ன தெரியுமா? என் நிலைமை என்ன ஆகுமோ அப்படிங்கிற பயம்தான். அதை விட கடுமையான பயம் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பெற்றோர்களுக்கு பணிவிடை புரிந்தவருக்கு அவரின் விசாரணையை இலகுவாக்கி தருகிறான் என்று சொன்னால், பெற்றோருக்கு பணிவிடை செய்வது உலகத்தை கடந்து மரண தருவாயை கடந்து மறுமையில் வேலை செய்கிறது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல சுவர்க்கம் நரகம் காட்டப்பட்டது. சுவர்க்கத்தில் ஒருவர் அமர்ந்து குர்ஆனை ஓதினார், இனிமையாக ஓதினார். மலக்குமார்களிடத்தில் கேட்டேன், இவர் யார் என்பதாக கேட்டேன். அவர் ஹாரிசா இப்னு நுஅமான் என்பதாக சொன்னார்கள். ஏன் அவருக்கு இந்த அந்தஸ்து என்று கேட்டபோது மலக்குமார்கள் சொன்னார்கள், அவர் தன்னுடைய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதில் திளைத்திருந்தார் என்பதாக சொன்னார். தன்னுடைய பெற்றோர்களுக்கு மனம் உவந்து உதவி செய்தார், தன்னுடைய பெற்றோர்களுக்கு ஆசையோடு பணிவிடை செய்தார். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சுவர்க்கத்தில் அமர்ந்து குர்ஆன் ஓதுகின்ற பாக்கியத்தை வழங்கினான் என்பதாக மலக்குமார்கள் சொன்னார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக பெற்றோர்களுக்கு பணிவிடை புரிவது என்பது சுவர்க்கத்தை பெற்றுத் தருகிறது. இதை விட சிறப்பு வேறு எதுவாக இருக்க முடியும்? தந்தையோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 6 செய்திகளை சொல்லுகிறார்கள். உன்னுடைய தந்தையோடு நீ நடந்து செல்லுகிற போது உன்னுடைய தந்தையை முந்திக் கொண்டு நீ செல்ல வேண்டாம். உன்னுடைய தந்தையோடு ஒரு சபைக்கு சென்றால் உன்னுடைய தந்தை அமர்வதற்கு முன்பு நீ அமர வேண்டாம். உன்னுடைய தந்தையோடு பேசுகிற போது உன்னுடைய தந்தையினுடைய குரலை விட உயர்த்தி பேச வேண்டாம். உன்னுடைய தந்தையோடு சாப்பிடுகிற போது அவர்கள் சாப்பிட நினைக்கும் ஒன்றை நீ சாப்பிட வேண்டாம். உன்னுடைய தந்தை உறங்குவதற்கு முன்பு நீ உறங்க வேண்டாம். உன்னுடைய தந்தையை ஓரக்கண்ணால் பார்க்க வேண்டாம் என்பதாக ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க 6 விஷயத்தை சொல்றாங்க. இந்த ஆறுமே தன்னுடைய தந்தைக்கு எந்த அளவிற்கு கண்ணியம் தர வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் உணர்த்துவதாக இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். இது தந்தை என்று அவங்க சொல்லியிருந்தாலும் அது தாய் தந்தை ரெண்டு பேருக்குமே தான். 6 செய்தி. உன்னுடைய தந்தையோடு நீ செல்கிற போது உன்னுடைய தந்தையை முந்திக் கொண்டு செல்ல வேண்டாம். உன்னுடைய தந்தையும் நீயும் ஒரு சபையில் அமர்கிற போது உன்னுடைய தந்தைக்கு முன்பு நீ அமர வேண்டாம். உன்னுடைய தந்தையோடு நீ சாப்பிடுகிற போது உன்னுடைய தந்தை சாப்பிட விரும்புவதை நீ சாப்பிட வேண்டாம். உன்னுடைய தந்தை உறங்குவதற்கு முன்பு நீ உறங்க வேண்டாம். உன்னுடைய தந்தையின் குரலை விட உயர்த்தி பேச வேண்டாம். உன்னுடைய தந்தையை ஓரக்கண்ணால் பார்க்க வேண்டாம் என்பதாக ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க கிட்ட வந்து ஒருத்தர் சொன்னாரு, என்னுடைய தாய் தந்தைக்கு பணிவிடை செய்ய வேண்டியது இருக்குது, ஏற்கனவே ஒரு ஹஜ் செஞ்சிட்டேன், இப்ப இன்னொரு ஹஜ் செய்யலான்னு இருக்கிறேன், என்ன செய்யறது அப்படின்னு கேட்டான். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொன்னாங்க, உன்னுடைய தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வது நீ செய்ய திட்டமிட்டு இருக்கக்கூடிய நஃபிலான ஹஜ்ஜை விட சிறந்தது, எனவே ஹஜ்ஜுக்கு போக வேண்டாம், உன்னுடைய தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வதாக இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொன்னாங்க. இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய வரலாறை படிச்சவங்களுக்கு தெரியும். இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பார்ப்பதே பாக்கியம் என்று மக்கள் ஏங்கிக் கொண்டிருந்த காலம். அவர்கள் பள்ளிக்கு தொழுவதற்கு வந்தால் தெரு ஓரங்களில் நின்று கொண்டு இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பார்ப்பார்களாம். அவ்வளவு சிறப்பிற்குரியவர்கள் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவங்க. இஷா தொழுதுட்டாங்கன்னு சொல்லி சொன்னா மக்கள்கிட்ட பேச மாட்டாங்க, நேரா வீட்டுக்கு போயிருவாங்க. போய் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தன்னுடைய தாயினுடைய காலை பிடித்து விடுவார்கள். அவர்களின் கண்ணியத்தை உணர்ந்த தாய் சொல்லுவாங்க, எப்பா நீ எவ்வளவு பெரிய மேதை, நீ எவ்வளவு சிறப்பிற்குரியவர், நீ என்னுடைய கால்களை பிடிக்கலாமா என்று சொல்கிற போது இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்களாம், இந்த காலுக்கு கீழ் தான் சுவர்க்கம் இருக்கிறது என்பதாக சொல்வார். இந்த காலுக்கு கீழ் தான் சுவர்க்கம் இருக்கிறது என்பதாக இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி, இது தனக்கு கிடைத்த பாக்கியமாக எண்ணி தொடர்ந்து செய்வார்கள் என்று வரலாறுகளில் பார்க்கிறோம் என்று சொன்னால் நாம் யோசிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க இல்லையா, அல் ஜன்னத்து தஹத அக்தாமில் உம்மஹாத் என்று சொல்வாங்க. சுவர்க்கம் தாயின் காலடியில் இருக்கிறது என்பதாக. அப்படின்னா என்ன? தாய்க்கு உதவி செய்வதால் சுவர்க்கம் கிடைக்கும் என்பது பொருள். அதானே, தாய்க்கு பணிவிடை செய்வதில் சுவர்க்கம் கிடைக்கும், இதுதான் இதனுடைய பொருள். இப்ப நேரடியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையே சொல்லி இருக்கிறாம் இல்லையா, தாய்க்கு உபகாரம் செய்தால் சுவர்க்கம் கிடைக்கும், தாய்க்கு சேவை புரிந்தால் சுவர்க்கம் கிடைக்கும் என்று நேரடியாக சொல்லி இருக்கலாம். ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் இதில் இரண்டு செய்திகள் இருக்கிறது. ஒன்று, தாய்க்கு சேவை புரிவதால் சுவர்க்கம் கிடைக்கும் என்கின்ற செய்தியும் இருக்கிறது. சுவர்க்கத்தை விட சிறந்தவர் தாய் என்கின்ற செய்தியும் இருக்கிறது. சுவர்க்கத்தை விட சிறந்தவர், சுவர்க்கம்ங்கிறது எவ்வளவு சிறந்தது? அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்று நடக்கக்கூடிய ஒருவருக்கு இறைவனால் தரப்படுகிற பரிசு சுவர்க்கம். இறை பரிசை விட போற்றத் தகுந்தது ஏதாவது இருக்க முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இந்த வார்த்தையின் மூலமாக நபி அவர்கள் சொல்ல வருவது, இறை பரிசாக கிடைக்க இருக்கக்கூடிய சுவர்க்கத்தை விட சிறந்தவர் தாய். எனவே தான் தாயின் காலடி என்கின்ற வார்த்தை பிரயோகத்தோடு சுவர்க்கம் இருக்கிறது என்பதாக சொல்லுகிறார்கள் என்பதாக சொல்வார். ஒருவர் ஒரு பொற்காசை தன்னுடைய தாய்க்கு தருகிறார், அதுதான் சிறந்தது.
இரண்டாவது அந்தஸ்தை பெறக்கூடியது அந்த பொற்காசை தன்னுடைய தந்தைக்கு தருவது. மூன்றாவது அந்தஸ்தை பெறுவது அந்த பொற்காசை தன்னுடைய மனைவி மக்களுக்கு தருவது. நான்காவது அந்தஸ்தை பெறுவது அந்த பொற்காசை உறவினர்களுக்கு தருவது. ஐந்தாவது அந்தஸ்தை பெறக்கூடியது அந்த பொற்காசை இறை வழியில் செலவு செய்வது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யக்கூடிய பொற்காசை விட சிறந்தது நான்கு இருக்கு. அஞ்சாவது இடம் தான் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உன்கிட்ட ஒரு பொற்காசு இருக்குது, அந்த பொற்காசை உன்னுடைய தாய்க்கு செலவு செய்தால் மிகச் சிறந்தது. உன்னுடைய தந்தைக்கு செலவு செய்தால் அடுத்த அந்தஸ்தை பெறக்கூடியது. உன்னுடைய மனைவி மக்களுக்கு செலவு செய்தால் அதற்கு அடுத்த அந்தஸ்தை பெறக்கூடியது. உன்னுடைய உறவுகளுக்கு செலவு செய்தால் அது அதற்கு அடுத்த அந்தஸ்தை பெறக்கூடியது. அதற்கு அடுத்த அந்தஸ்தை பெறக்கூடியதுதான் இறை வழியில் செலவு செய்வது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒரு திடகாத்திரமான வாலிபர் அந்த வழியா கடந்து போனார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட தோழர்கள் சொன்னாங்க, இவ்வளவு திடகாத்திரமான உடலை கொண்டிருக்கக்கூடிய இவர் ஜிஹாதில் கலந்து கொண்டால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்பதாக சொன்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர் தன்னுடைய ஆற்றலை ஆரோக்கியத்தை தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி செலவு செய்தால் தன்னுடைய ஆற்றலை ஜிஹாதில் பயன்படுத்தியதை விட சிறப்பிற்குரியது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், தன்னுடைய பெற்றோர்களின் கடமை உணர்ந்து செயலாற்றுவதும் தன்னுடைய மனைவி மக்களினுடைய உறவுகளினுடைய கடமை உணர்ந்து செயலாற்றுவதும் எவ்வளவு சிறப்பிற்குரிய காரியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தன்னுடைய தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வது என்பது சிறப்பிற்குரிய காரியமோ, அதுபோன்று தாய் தந்தையை நோவினை செய்தால், அவர்களின் உள்ளத்தை உடைத்தால் மிகப்பெரிய சாபமாகிவிடும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்ஊனுன் மன் ஷப்ப அபாஹு, யார் தன்னுடைய தந்தையை திட்டுகிறாரோ அவர் சபிக்கப்பட்டவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏழு வானத்திற்கு அப்பால் இருக்கக்கூடிய அர்ஷில் அமர்ந்து கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா யார் பெற்றோர்களை நோவினை செய்கிறார்களோ அவர்களை சபிக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், யார் பெற்றோர்களை நோவினை செய்கிறார்களோ அது அக்பருல் கபாயிர், பெரும் பாவங்களிலேயே பெரியது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் பெற்றோர்களை நோவினை செய்கிறாரோ அவர் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்பதாக சொன்னார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று பேரை அல்லாஹ் மறுமையில் பார்க்கவே மாட்டான். முதலாவது, யார் செய்த உதவியை சொல்லி காட்டுகிறாரோ அவரை அல்லாஹ் பார்க்க மாட்டான். யார் போதைக்கு அடிமையாகி விட்டாரோ அவரை அல்லாஹ் பார்க்க மாட்டான். யார் பெற்றோரை நோவினை செய்கிறாரோ அவரை அல்லாஹ் பார்க்கவே மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெற்றோர்களில் இருவரையோ இருவரில் ஒருவரையோ ஒருவன் பெற்றிருந்தும் சுவர்க்கத்தில் நுழையவில்லை என்று சொன்னால் அவனை விட துர்பாக்கியசாலி யாரும் இல்லை என்பதாக சொன்னார்கள் என்று சொன்னால், பெற்றோர்களுக்கு உதவுவதும் உபகாரம் செய்வதும் கண்ணியம் செய்வதும் எவ்வளவு தூரம் நம்முடைய வாழ்வு சிறப்பதற்கு வழிவகுக்கிறதோ அதே அளவிற்கு அவர்களை நோவினை செய்வது, அவர்களை கஷ்டப்படுத்துவது மிகப்பெரிய சாபமாக அமைந்துவிடும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஜுரைஜ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வணக்கசாலி இருந்தார்.
தொழுதுகிட்டு இருந்தார். தாயார் கூப்பிட்டாங்க, ஜுரைஜ் அப்படின்னு சொல்லி. ஒரு தடவை கூப்பிட்டாங்க, தொழுகையில இருந்தாரு, போகல. ரெண்டாவது தடவை கூப்பிட்டாங்க, தொழுகையில இருந்தாரு, போகல. மூணாவது தடவையும் கூப்பிட்டாங்க, தொழுகையில இருந்ததுனால போகல. ஆனா தாய்க்கு கோபம் வந்துருச்சு. சொன்னாங்க, கெட்ட பெண்ணினுடைய முகத்தில் நீ விழிப்பாய் என்பதாக ஒரு பத்துவா ஒண்ணு செஞ்சுட்டாங்க. தாயினுடைய பத்துவா அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான். அவர் பெரிய வணக்கசாலி, தன்னுடைய கூடாரத்திலிருந்து வெளியவே வரமாட்டாரு. இப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த நேரத்துல ஒரு பெண்மணி தவறான தொடர்பில் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் மக்கள் எல்லாம் அவளை சபிக்கிறார்கள், திட்டுகிறார்கள். அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த பெண் சொன்னால், இந்த குழந்தைக்கு காரணம் அந்த ஜுரைஜ் தான் என்பதாக சொன்னார். ஏனென்று சொன்னால் அந்த ஜுரைஜை தான் மக்கள் போற்றுகிறார்கள், புகழ்கிறார்கள். அவரோடு சம்பந்தப்படுத்தி விட்டால் தனக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் என்கின்ற எண்ணத்தில் அந்த பெண்மணி சொன்னால், இந்த குழந்தைக்கு காரணம் அந்த ஜுரைஜ் தான் என்பதாக சொன்னார். மக்களுக்கு கோபம் கொப்பளித்து வந்தது. வணக்கசாலி என்று நாம் போற்றுகிற ஒருவர் இப்படி தவறான காரியத்தை செய்து விட்டாரா என்பதாக அந்த கூடாரத்திற்கு சென்றார்கள். ஜுரைஜை அடித்தார்கள், கூடாரத்தை சிதைத்து விட்டார்கள், இடிச்சு தரமட்டமாக்கியாச்சு. அவர் அல்லாஹ்ட்ட துவா செய்றார், யா அல்லாஹ், எனக்கா இப்படி ஒரு நிலை, எனக்கா இப்படி ஒரு தர்ம சங்கடம் என்பதாக அவர் துவா செய்தார். அவர் வணக்கசாலி அல்லவா, அல்லாஹ் அவரை கைவிட மாட்டான் அல்லவா. அல்லாஹ் அந்த குழந்தைக்கு பேசுகிற ஆற்றலை தந்தான். ஜுரைஜ் சொன்னார், நான் இதற்கு காரணம் அல்ல, அந்த குழந்தையிடம் கேளுங்கள் என்பதாக சொன்னார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த குழந்தைக்கு பேசுகிற ஆற்றலை தந்தான். அந்த குழந்தை பேசியது, இதற்கு காரணம் இவர்கள் அல்ல, இதற்கு காரணம் இங்கு இருக்கக்கூடிய ஒரு ஆட்டிடையன் என்பதாக கை காட்டியது. மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஜுரைஜிடம் மன்னிப்பு கோரினார்கள். ஜுரைஜிடம் கேட்டார்கள், நாங்கள் தரை மட்டமாக்கி அந்த கூடாரத்தை தங்கத்தால் கட்டித் தருகிறோம் என்பதாக சொன்னார்கள். ஜுரைஜ் சொன்னார், வேண்டாம், எனக்கு ஏற்கனவே இருந்தவாறு கட்டித்தாருங்கள், அது போதும் என்பதாக சொல்லி மீண்டும் வணக்கத்தில் தொடர்ந்தார் என்கின்ற ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். பல்வேறு படிப்பினைகளை தாங்கி தரக்கூடிய மிக அற்புதமான சம்பவம் இது. வணக்கசாலியாக இருந்த காரணத்தினால் அல்லாஹ் அவர்களை கைவிடவில்லை, அவர்களின் கண்ணியத்தை அல்லாஹ் சிதைக்கவில்லை. என்றாலும் கூட தாயினுடைய பத்துவா ஒரு வணக்கசாலியையே எப்படி தாக்கியது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எனக்கு என்னுடைய தாய் இருந்திருக்க வேண்டுமே, நான் இஷா தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிற போது என்னுடைய தாய் யா முஹம்மது என்று என்னை அழைத்திருக்க வேண்டுமே, அப்போது நான் தொழுகையை கூட விட்டுவிட்டு என்னுடைய தாயினுடைய குரலுக்கு நான் பதிலளித்திருக்க வேண்டுமே என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், தன்னுடைய பெற்றோர்களுக்கு இன்னைக்கு காசு பணம் பெருசு இல்ல. சில பேர் காசு பணத்தை கொடுத்துட்டு என் தாய் தகப்பனுக்கு நான் போதுமான அளவுக்கு காசு கொடுத்துறேன்னு சொல்லி நிம்மதி அடைஞ்சிருவாங்க. பக்கத்துல இருக்கணும், அவங்க கூட உட்கார்ந்து சாப்பிடணும், அதுதான் சிறந்தது. அதனாலதான் அறிஞர்கள் தாபியன்களுடைய வரலாறுகளை பார்க்கிறோம். அன்றைக்கு அடிமைகள் இருந்திருந்தாலும் கூட அடிமைகளை கொண்டு மற்ற வேலைகளை வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் தன்னுடைய தாய் தந்தைக்கு தானே பணிவிடை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடிமை பெண்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்களா? அடிமை பெண்கள்கிட்ட மத்த மத்த வேலையெல்லாம் வாங்கிக்குவாங்க. மத்த மத்த வேலையெல்லாம் வாங்கிக்கிறவங்க தன்னுடைய தாய் தந்தைக்கு பணிவிடை செய்யுமாறு தன்னுடைய அடிமையிடத்திலே அவர்கள் ஏவ மாட்டார்கள். தானே முன்னின்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை செய்வார்கள் என்று சொன்னால் அந்த பாக்கியத்தை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அவர்கள் காட்டிய தீவிரம் அது. நம்முடைய பெற்றோர்களுடைய கண்ணியத்தை உணர்ந்து அவர்களுக்கு சேவை செய்வதில் நாம் திளைக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அப்படி ஒரு நல்ல தௌஃபீக்கை நமக்கு தந்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.
حبيب الله رسول الله إمام المرسلين.